ஹோம்ஒர்க் சம்ங்க 11வது கேள்வி 7th new புக்கில் கேட்டிருக்காங்க. அன்பு 2 நோட்டு புத்தகங்களை 24 ரூபாய்க்கு வாங்குறாரு. அவர் அதே அளவுள்ள 9 நோட்டு புத்தகங்கள் வாங்க எவ்வளவு பணம் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 102, பி 104, சி 108, டி 110. மறக்காம கமெண்ட் பண்றீங்க. அடுத்தது 12வது கேள்வி. ஒரு மகிழுந்து கார் வந்து 60 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 3 லிட்டர் பெட்ரோல் தேவைப்படுது. அதே மகிழுந்து 200 கிலோமீட்டர் தூரத்தை சென்றடைய தேவைப்படும் பெட்ரோலின் அளவு 7th new புக்கில் கேட்டிருக்காங்க. எல்லாமே லிட்டர் கிலோமீட்டர் எல்லாம் யூனிட் சேமாக தான் இருக்குது, ரொம்ப ஈஸி தான். Option A 8 litre, B 9 litre, C 10 litre, D 11 litre. மறக்காம ரெண்டு கொஸ்டினுக்கும் ஹோம்ஒர்க் போட்டுருங்க, நான் கண்டிப்பாக வெரிஃபை பண்ணுவேன். அதே மாதிரி இப்போ பாருங்க, 11 போட்டு ஆன்சர் ஏவா பியா சியா அப்படின்னு போடுங்க, ஆன்சர் போடுங்க. 12 நம்பரை போட்டு போடுங்க, சரிங்களா? வெறும் ஆன்சர் மட்டும் போட்டால் எதுக்குன்னு தெரியாது.